வாழ்க வளமுடன். மன அமைதி. மன அமைதி என்பது வெளியிலிருந்து கிடைக்காது. நமக்குள்ளேயே தான் நாம் அதை தேடி கண்டுபிடிக்க வேண்டும். மன அமைதியுடன் வாழ்கின்றவர்களுக்கு பிரச்சனைகளே இல்லை என்று அர்த்தம் இல்லை. பிரச்சனைகள் மன அமைதியை கெடுப்பதற்கு அவர்கள் அனுமதிப்பதில்லை என்பதுதான் உண்மை. பிரச்சனைகள் நம்மீது ஆதிக்கம் செலுத்தாமல் எப்படி பார்த்து கொள்வது? முதலில் நாம் செய்கின்ற வேலையை நாம் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு வேலை செய்கின்ற போது மகிழ்ச்சியுடன் செய்தால் அதில் ஏற்படும் சங்கடங்கள் பிரச்சனைகளாக தோன்றாது. மாறாக நம்முடைய உற்சாகத்தை அதிகப்படுத்தும். அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதில் சுகம் தோன்ற ஆரம்பிக்கும். அதாவது, இந்த பிரச்சனை என் திறமைக்கு விடப்பட்ட சவால், இதற்கு எப்படியும் தீர்வு கண்டே ஆக வேண்டும் என்கிற மனநிலையினை உருவாக்கும். உங்களிடம் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டுமே தான் செய்கின்ற வேலையை நேசிக்கின்ற மனோபாவம் உங்களுக்கு தோன்றும். இந்த வேலை என் திறமைக்கு ஏற்றது, என்னால் இதை செய்ய முடியும் என்று நீங்கள் நம்புகின்ற போது அந்த வேலையை செய்வதில் உங்களுக்கு ஆர்வம் தோன்றும். ஆர்வம் ஏற்பட்ட பிறகு குறுக்கிடுகின்ற எதுவும் பிரச்சனையாக இருக்காது. களைப்பு தோன்றுகின்ற போது வேலையிலிருந்து விடுபட்டு 2 நிமிடம் மௌனமாக தியானம் செய்து பாருங்கள். தியானம் என்பது மனதை அமைதிப்படுத்துகின்ற வழியாகும். அவ்வாறு ஒரு சில நிமிடங்கள் தியானம் செய்து முடித்தவுடன் புதிய சக்தி உங்கள் உடலில் ஏற்பட்டு இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த சக்தி மறுபடியும் உற்சாகத்துடன் வேலை செய்வதற்கான பலத்தை உங்களுக்கு கொடுக்கும். தியானத்தின் போது நம்முடைய மனதை பிரபஞ்ச பேராற்றலோடு இணைத்து கொண்டு விடுகிறோம். அப்போது அதிலிருந்து சக்தி நமக்குள் பாய்கிறது. ஒரு விஷயத்தை நாம் மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் விரும்புகிறோமோ இல்லையோ, நமக்குள்ளாகவே வாழ்ந்து தீர வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். இந்த உண்மையினை ஏற்றுக்கொண்டு விட்டால் நம்மிடம் உள்ள சக்தியை முழுமையாக பயன்படுத்தி வெற்றி காணும் வழியையும் கண்டுபிடித்து விட முடியும். கிடைத்த வாழ்க்கையை நாம் வீணாக்க முடியாது. உங்களை நீங்களே வெறுக்க ஆரம்பித்துவிட்டால் வாழ்க்கை வீணாகி போகும். உங்களை நீங்கள் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உங்களிடம் நீங்கள் நம்பிக்கை வைக்காமல் அது சாத்தியமாகாது. என் திறமையில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று எப்போது ஒருவன் எண்ணத் தொடங்குகிறானோ அப்போதே வெற்றி பாதையில் முதல் அடியை எடுத்து வைத்து விட்டான் என்று அர்த்தம். உங்களிடம் நீங்கள் நம்பிக்கையினை ஏற்படுத்தி கொள்ளாமல் மற்றவர்கள் உங்களுடைய திறமையில் நம்பிக்கை வைக்க வேண்டும் என எதிர்பார்ப்பது வீண் முயற்சி. ஆகவேதான் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்வதற்கு தங்களிடமே நம்பிக்கை வைப்பது அவசியமானதாகிறது. உங்களால் முடியும் என்று நீங்கள் நம்புகின்ற போது மனம் அமைதி அடைகிறது. வேலை செய்தால் மட்டும் போதாது, மனதை அமைதியாக வைத்து கொள்ளவும் கற்றுக்கொள்ள வேண்டும். எந்த செயலும் அமைதியை சுற்றித்தான் நடைபெற முடியும். எந்த வேகமான சுழற்சிக்கு மத்தியிலும் ஒரு அமைதி மையம் இருக்கவே செய்கிறது.
சூறாவளி காற்று வீசுவதை பார்த்திருப்பீர்கள். கடலில் பலமான புயல் சின்னங்கள் உருவாவதை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். சூறாவளியின் மையத்திலும் புயல் காற்றின் மையத்திலும் ஒரு அமைதி பகுதி உண்டு. இதை கண் என்று சொல்வார்கள். இந்த பகுதியில் முழுமையான அமைதி நிலவும். புயலின் வேகம் இந்த பகுதியில் கொஞ்சமும் இருக்காது. இயற்கையே தன்னுடைய மையத்தின் அமைதியினை உருவாக்கி கொண்டுதான் செயல்படுகிறது என்பதற்கு இது ஓர் எடுத்துக்காட்டு. அதை போலத்தான் உங்கள் மனதை நீங்கள் அமைதியாக வைத்து கொண்டால் உங்களின் புற இயக்கம் விரைந்து செயற்படத் தொடங்குகிறது. மன அமைதி இல்லாமல் கடுமையாக உழைப்பது சாத்தியம் இல்லை. ஆகவே ஒவ்வொரு மனிதனும் கடுமையான உழைப்பை மேற்கொள்வதற்கு மன அமைதி அவசியமாக இருக்கிறது. நம்மீதே நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்மிடம் நம்பிக்கை இருந்தால் மட்டுமே மன அமைதி கிட்டும். வாழ்க வளமுடன்.